சாம்க்கு கேக் வெட்டின பிறகு நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே சவுகார்பேட்டைக்கு வந்து கிளம்பி போயிட்டோம். நானும் என்னுடைய ஹஸ்பண்ட் அப்புறமா என்னுடைய ஃப்ரெண்டு சங்கீதா 3 பேருமே கிளம்பி போயிட்டோம். கிறிஸ்மஸ் டைம் வந்து ட்ரெஸ் எடுக்கணுன்ட்டு சொல்லி எனக்கு வந்து அக்கா வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. என்னால் எடுக்க முடியல. தேவைப்படும் போது அந்த ட்ரெஸ் எடுத்துக்கலான்ட்டு நாங்கள் விட்டுட்டோம். எங்களுடைய காலேஜ் ஃப்ரெண்டு பிரேமுக்கு வந்து மேரேஜ், அதனால அவனுடைய வெட்டிங்க்கு வந்து ஒரு ஃப்ராக் எடுத்துக்கலான்ட்டு நாங்கள் வந்து ராஜகுரு டிசைனர் வந்து போனோம். ராஜகுரு டிசைனர் தான் நான் எப்பவுமே வந்து ட்ரெஸ் வந்து எடுப்பேன். அங்கே வந்து ரொம்ப லோ ப்ரைஸாக இருக்கும். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாய் ஃப்ராக் எல்லாமே 1000 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்களும் போய் பாருங்கள். 1000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட நிறைய கவுன் டைப்பில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ் வந்து இருக்குது. அப்புறமா ஜார்ஜெட்லலாம் நிறைய கவுன் ஃப்ராக் எல்லாமே இருக்குது. நீங்கள் பாருங்கள். அதுக்கு அடுத்தது லயாங்காவும் அவங்க வந்து ரொம்ப சீப்பாக வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி கான்டாக்ட் பண்ணி 1000 ருபீஸ் கவுன் வந்து இருக்கான்னு கேட்டுட்டு நீங்கள் வந்து போங்க. இதெல்லாமே பாருங்கள், 1000 ரூபாய் தான். இது கூட எடுத்துருக்கலாம் போல். இது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் எடுத்தேங்க. அது வந்து அழகாக இருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். நான் வந்து ஃப்ரெண்டு கல்யாணம் வீடியோ வந்து போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த கவுன் வந்து அதில் வந்து போட்டுட்டு வருவேன். ஸோ ரீசெண்டாக கூட ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தோம். நானும் சாமும் இருக்கிற மாதிரி ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம், சாரி. அதில் கூட அந்த ட்ரெஸ்ஸு வந்து போட்டிருப்பேன். அது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே பாருங்கள், ரொம்ப சீப்புங்க. 1000 ருபீஸ்க்கு இதெல்லாம் எங்கேயுமே வெளில வாங்க முடியாது. அன்றைக்கி வந்துட்டோம் கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனால் கிட்டத்தட்ட ஒரு 3 ஃப்ராக் வந்து தூக்கிட்டு வந்துடலாம். இந்த ஒயிட் கலர் தான் நான் வந்து வாங்கினேன். இது எனக்கு நல்லா இருக்குமான்ட்டு நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஆனால் என்னென்னா நெட்டட் வந்து வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஜாயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் நமக்கு பிரிஞ்சு டேமேஜ் ஆகிடுது. அது ஒரு ரீசன் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் 1000 ருபீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாடர்ன் இருந்துச்சு இந்த கவுனு. இது வந்து நான் வந்து வாங்கலை. காஞ்சிபுரம் டிசைனரை பொறுத்து வர எப்போவுமே வந்து துணி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். விலையும் கொஞ்சம் ரேட்டு வந்து எனக்கு அங்கே தான் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தோணும் சவுகார்பேட்டையில். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் தான். இப்போ நான் காட்டுற எல்லா கவுனுமே 1000 ரூபாய் தான்.
நீங்கள் வேணால் கண்டிப்பாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பரும் அட்ரஸும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். இது ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. எங்களுக்கு பிடிச்ச ஒரு கடையே உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். என்னுடைய ஃப்ரெண்டு சங்கீதா வந்து சொல்லிட்டு இருந்தா, என்னடி இவ்வளோ சீப்பாக இருக்குது, ஆனால் என்னுடைய ஹைட்டுக்கு வந்து இருக்காது, ரொம்ப சீப்பாக இருக்குது, நான் கூட வாங்கிப்பேன், நீ நல்லா இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இது கூட வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் தான். இமாஜின் கூட நம்ம வந்து வெட்டிங் ஃப்ராக் வந்து இங்கே தான் வந்து நாங்கள் எடுத்தோம். 5500 ரூபாய் வந்துச்சு. அப்புறமா டிஸ்கவுண்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுத்தாங்க. அது மாதிரி எல்லாமே இங்கே வந்து இருக்கும். நீங்கள் வெட்டிங்க்கு பர்ச்சேஸ் பண்ணணுன்னா ஒரு சிறந்த கடை வந்து இதுதான். இங்கே போனால் நீங்கள் அவ்வளோ சீப்பாக வாங்கிட்டு வரலாம். இதுக்கு 100% கேரண்டி நான் கொடுப்பேன்.
ஏமாத்திட்டாங்க. இதுக்கு நான் புதுசா எடுத்து இருந்திருப்பேன். என்ன சொல்றது, நம்ம காசெல்லாம் போட்டு 2 லட்சம்.
அது இல்லை, புது ஏஜெல்லாம் எவ்வளோ இருக்குது வெப்சைட்டில் எல்லாம் சீரியல்லாம் இருக்குது, சீரியலே எடுத்துருக்கலாம்.
எங்களுக்கு தெரியல. அப்போ நான் வாங்கினேன்னா எல்லாமே போச்சு. இந்த ஏஞ்சல் போனானே அந்த ஏஞ்சல் இருக்கு. சாவியா? நாங்க செக் பண்ணிக்கோங்க. என்ன பண்றது, இது ரெடியும் பண்ண முடியல, ரிப்பேர் ஆயிட்டே இருக்குது. இது
நான் ஆஃபீஸ் போய்ட்டு கால் பண்ணுறேன்.
ஸ்டார்ட் ஆகுது, ஆனா என்ன ஆகுது தெரியல.
ஸ்டார்ட் ஆகிடும், ஒன்று ஸ்டார்ட் ஆகும், அப்புறமா ஆஃப் ஆகிடும். பேட்ரி ரொம்ப நாள் ஆச்சுன்னா பேட்ரி கம்மியாக.
How do you feel? வாங்க, எங்க அழுவுறீங்களாங்க?
அழுவலாம். அது எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது.
என்ன வருத்தம்? ஆட்டோ இங்கே நின்றுட்டே இருக்கிறது வருத்தமா இருந்துச்சா?
ஆட்டோ போயிடுச்சுன்னு வருத்தமா இல்லை,
ம்.
சொல்கிறது லைஃப்பில் நம்மளுக்குன்னு ஒன்று வேணும்னு சொல்லி நான் இருந்தேன்.
ஆட்டோ.
சொந்தமாக எனக்கு உண்மையாகவே எனக்கு சொந்தமாக ஒரு ஆட்டோ இருக்கணும். ஆனால் இந்த டிவிலாம் வேலைக்கு ஆகாது. வாங்கினா மொத்தமாக வாங்கிடணும். ஏன்னா அப்போ தான் அதுக்கு வரும். நம்ம வந்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ப்ரெஷர் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மாதம் ஒரு இந்த அமௌண்ட்டை நம்ம ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது கரெக்டான வருமானம் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்போம்.
ம்.
இது வந்து டிவும் கட்டணும். வண்டி ரிப்பேர் தான் பெரிய பிரச்சனையாச்சு. டிவி நம்ம 20 மாதம் டிவி கட்டிட்டோம். கிட்டத்தட்ட 1,40,000 ரூபாய் கட்டிட்டோம்.
கரெக்டாக 1,85,000 கட்டியிருக்கேன். முன்பணம் 25,000, மொத்தம் 2 லட்சம் நான் கட்டியிருக்கேன் காசு. 2 லட்சம் கட்டியிருக்கேன். சரியாங்க? அந்த 2 லட்சத்தை 2 லட்சம் தான் கட்டியிருக்கோம்.
2 லட்சம் கட்டலை.
என்ன பேசுகிறீங்க?
எப்படி 2 லட்சம் கட்டுவேன்?
ஆட்டோ எடுக்கும் 35,000 சில்லறை எனக்கு கொடுத்தோமா?
35. இப்போ டிவி எவ்வளோ?
டிவி 1,85,000 கட்டியிருக்கேன்.
1,85,000 இல்லை.
கூட்டிகிட்டே சொல்கிறல நான் தான்.
இது இப்போ இது என்ன, இதான் கட்டாத அமௌண்ட் ஆச்சே.
அது கட்டாத அமௌண்ட் அதில் பாரு, புக்கில் நான் கூட்டி சொல்கிறேன் சொல்கிறல.
இதுல அது நீ ஃபைனான்ட்டி எல்லாம் சேர்த்து சொல்ற.
ஆமாம், பெனால்ட்டி சேர்த்து தான் சொல்லுவேன்.
அது நம்ம கட்டாத தப்பு.
வாங்க, பெனால்ட்டி சேர்க்காம அவங்க விட்றாங்க, அதுவும் தான் சேர்த்து சொல்லுவேன். அந்த காசும் சேர்த்து தாங்க. ஒரு மொத்தம் கரெக்டாக 2 லட்சம் கட்டியிருக்கோம் நாங்கள் ஆட்டோக்கு. ஓகே, ஃபீல் பண்ணாதீங்க. ஏஸ்பா இதுக்கு மேலே பெட்டராக தருவாங்க. நம்பிக்கை தள்ள விடாதீங்க. எப்போவுமே எனக்கு நீங்கள் தைரியம் சொல்லுவீங்க. ஏன் சோர்ந்து போயிட்டீங்க? நோ க்ரையிங் பாப்பா. நான் அழுதுட்டு தான் இருந்தேன் ஆட்டோ போகுதுன்ட்டு. அப்புறமா யோசிச்சேன், மனுஷனே போயிடுறான், ஆட்டோ தானே போகுதுன்னு விட்டுட்டு
என்னைக்குமே குளோரி வந்து ஏன் லீவ் போட்டு லீவ் போட்டு கேட்காது. நீ காலையிலேருந்து எதுக்கு லீவ் போட்ட லீவ் போட்ட? எனக்கு காலையிலே தெரியும். நேற்றே சொல்லிட்டான் வண்டி எடுக்க வரேன்னு. இந்த அம்மாட்ட சொல்லவே இல்லை.
வண்டி எடுக்க.
இந்த மாதிரி நினச்சிக்கிறேன் வரமாட்டாங்க நினச்சிச்சு. நேற்று எனக்கு சொல்லிட்டான் வருவேண்ணா, நீங்கள் வேலைக்கு போகிறதுலாம் போங்க, வெளியே வச்சுட்டு போங்க தான் சொன்னான். எனக்கு மனசே இல்லை, நான் பார்க்கணும் இருக்கணும்னு இருந்துட்டேன். எனக்கு என்ன வேணா நினச்சிக்க.
நான் எழுப்ப வேணாம் தான் நினச்சேன், தூங்கிட்டு இருந்தார்.
நேற்றுக்கு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடலாம். அப்புறம் எழுந்துட்டு போயிட்டு இருப்பேன்.
ஆ,
நான் தான் 5:30 மணிக்கு வெளியே போயிட்டேன் காலையில்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஆட்டோவிலலாம் நம்மக்கிட்ட நம்மளை ஆட்டோவில் போனவங்களாம் நம்மளை பார்த்து அசிங்கமாக நினைப்பீங்களா? இப்போ அதுதான் கிட்டத்தட்ட அந்த ஆட்டோ ஒரு 6 மாதமாக ஓடலை, சும்மா தான் நின்றுட்டு இருக்குது. அதுக்கு எவ்வளோ பெட்டர்னு வச்சுக்கோங்களேன். 6 மாதம் இல்லை, ஒரு 4 மாதமாக ஓடாமல் தான் நிற்கிது. அப்போ நம்ம நடந்து அது அதுன்னு தானே கஷ்டப்பட்டு தானே போயிட்டுருக்கோம். அதுக்கு இது எவ்வளோ பெட்டருமா சும்மா நின்றுட்டு இருக்கிறதுக்கு. என்ன படிக்கிறீங்க? இங்கே பாருங்க.
ம்
வேற என்ன சொல்கிறீங்க?
வேற ஒன்றும் நான் சொல்லலை.
சரி, நான் ஏதாவது வாழ்க்கை தத்துவம் சொல்கிறேன்.
உன் தத்துவம்லாம் வேணாம், இங்கே வச்சிரு.
நான் கூட ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தேங்க. அப்புறமா எங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டு எங்கள் அப்பா இவ்வளோ நிலத்தை விட்டுட்டு இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு போது, சை அதுவே அவ்வளோ போயிடுச்சு, இதெல்லாம் ஜுலிப்பி அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு.
இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இது சம்பாரிச்சிடலாம். பிரச்சனை என்னன்னா இது ரிப்பேரான ஆட்டோ. இது நம்ம ஏமாந்து நம்ம வாங்கின மாதிரி. அது
அதுதான் இப்போ எங்களுக்கு வருத்தமாக இருக்கு. ஏன்னா நமக்கு அக்கா வாங்கி கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா நாங்கள் காசு கட்டிகிட்டே இருந்தோம். இப்போ நமக்கு ஒரு வண்டி கூட இல்லாமல் இருக்குது.
அவங்களுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்களா, என்னடா இது நம்ம ஒரு அமௌண்ட்டு கொடுத்தோம், இது வந்து அவங்களுக்கும் பலன் அடிக்கலை அப்படின்னு சொல்லி.
ஆனால் எங்கள் அக்கா லாஸ்ட்டாக சொல்லிட்டாங்க.
பட்டு அவங்களுக்கு அப்புறமா புரிய வச்சுட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே இப்போ நான் என்கிட்ட தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையும் கேட்டேன்.
ஆமாம். ம்
நான் தயாராக தான் இருந்தேன், காசு போட்டு ரெடி பண்ணி போகிறதுக்கெல்லாம் தயாரான்ட்டேன்.
ம் ஆமாம்.
ஆனால் அது ஒர்த்தான்னு யோசிச்சேன், இல்லை.
நம்ம புது வெஹிக்கிள் வாங்குறது தான் வந்து நம்மளுக்கு ஒர்த்து. அதுதான் அதான் ஓன் வெஹிக்கிள் வாங்கிடணும். டிவிக்கு எடுக்கக்கூடாது. டிவிக்கு எடுத்தா ஒரு பெரிய அமௌண்ட்டை கட்டி எடுத்துடணும்.
ஆமா. ம்.
ஒரு 2 லட்ச ரூபா கட்டி எடுத்தானா நம்மளுக்கு மாசம் மாசம் 3000 ரூபாய் கட்டுற மாதிரி தான் வைக்கணும்.
ம். ம். ம்.
இந்த 6000 ரூபாய் கட்டுற மாதிரி 20,000 ரூபாய் கட்டி எடுத்துட்டு 35,000 கட்டி எடுத்துட்டு அது மாதிரி எடுத்துட்டு நம்ம ரொட்டேஷன் பண்ணா ரொம்ப கஷ்டமாயிடுது. ஏன்னா அப்படியே எடுத்து கட்டியிருந்தா கூட நான் வந்து அந்த அந்த வண்டியை வந்து நல்ல புது வண்டி எடுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ரிப்பேருக்கே கிட்டத்தட்ட எப்பா எவ்வளோ 60,000 ரூபாய் கிட்ட செலவாச்சு. ஏன்னா கடைசியா வந்து இப்போ நான் லேட்டஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 13,000 ரூபாய் செலவு பண்ணேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு 12,000 ரூபாய் இல்லை, ஒரு 13 ஒரு 12, இது நல்லா ஞாபகம் இருக்குது.
நான் ஒரு 13,000.
மிச்சம் எல்லாம் அதோட கம்மி, 5000 ரூபாய் 6000 ரூபாய் அது மாதிரி பண்ணோம்.
ம். ம்.
அந்த பெரிய அமௌண்ட் சொல்றேன், 10,000 ரூபாய்க்கு மேலே அமௌண்ட்டை 2 வாட்டி செலவு பண்ணியிருக்கேன். ஒரு 12 13 நல்லாவே ஞாபகம் இருக்குது. அதுவும் நான் எப்படி சொல்றது, அதுதான் நான் இந்த மாசம் சம்பாதிச்சு வச்ச காசை திரும்பி செலவு பண்ணிட்டு வருவேன்.
ம்.
ஒரு நேரத்துல ஒருத்தர் குத்துருக்காங்க எனக்கு, அம்மா கூட குத்துருக்காங்க, ஆட்டோ ரெடி பண்ணுன்னு சொல்லி.
ம். ம். எங்க ஆன்ட்டி ஒருத்தவங்க கொடுத்தாங்க.
ஆமா,
அப்புறமா அக்காவே கொடுத்தாங்க. ஆட்டோ வாங்கி கொடுத்த அக்காவே கொடுத்தாங்க.
ஆட்டோ வாங்க தாக்காவே 2 வாட்டி கொடுத்துருக்காங்க.
அப்புறமா சுமித்ரா அக்கா கூட ஒரு வாட்டி ஆட்டோ ரிப்பேர் பண்றதுக்கு காசு கொடுத்தாங்க.
ஆமா,
இது மாதிரி பெரிய பெரிய அமௌண்ட் வரும்போதெல்லாம்.
இந்த பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் அந்த ஆட்டோ தான் சாப்பிட்டு இருந்தது. அதை நான் சொல்லவும் முடியல.
ம்.
அதை நான் வச்சிருந்தேன்னா எவ்வளோ டெவலப் பண்ணியிருப்பேன் நான்.
இப்போ அது எப்படின்னா, நம்ம அந்த டைம் ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்ம அதில் கற்றுக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ யாருமே செகண்ட் ஹேண்ட் எடுக்கிறீங்கன்னா எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்கூட்டி வச்சிருந்தோம்ல, இதெல்லாம் பற்றி பேசுங்க. செகண்ட் ஹேண்ட்னா வேஸ்ட்டு தான். செகண்ட் ஹேண்ட் வாங்கவே வாங்காதீங்க, ஏமாத்துறாங்க. புது வண்டி இப்போ கூட அந்த பையன் சொல்லிட்டு போனா, நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுத்துருக்கே கூடாது, உங்களுக்கு தான் லாஸ்ட்னு சொல்லிட்டு போனார் அந்த தம்பி.
இவன் மட்டும் இல்லை, இது ஏற்கனவே ஒரு வாட்டி வந்தா இருப்பாங்க.
சிஎன்ஜி எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
சிஎன்ஜி புது மாடல்.
ம்.
சரி, ஓகே.
இப்போ என்னன்னா, இங்க பாருங்க, நம்ம கெட்ட வேண்டியதை வெறும் 41,000 தான் கெட்டணுமே.
அதாவது 41,000 ரூபாய் தான் கட்ட வேண்டியது இருக்குது.
41,000 கெட்ட சொந்தம். ம்.
இந்த அமௌண்ட் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. இது கட்டிட்டா எனக்கு ஆட்டோ சொந்தமாக இருக்கும்.
சொந்தம்.
ஆனால் வெறும் இரும்பு தான் சொந்தமாக இருக்கும்.
ஆமா.
அந்த இரும்பு வித்தனை வித்தனை ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கு நான் 41,000 ரூபாய் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
அதாவது
ஏன்னா அது இன்ஜின்லேருந்து எல்லாமே போயிருச்சு.
நம்ம 10,000 10,000 செலவு பண்ணதை நம்ம ஒரு அக்கௌண்ட்ல காசு போட்டிருந்தா கூட இப்போ நம்ம அக்கௌண்ட்ல ஒரு 50,000 70,000 நம்ம கையில காசு வந்துருக்கும் தங்கம். புரியுதா? ஏன்னா எங்க வாடகை 6,500 நாங்கள் கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரே ஒரு கடன், கொஞ்சம் பெரிய கடன் இருக்குது. மிச்சப்படி அவ்வளோதான். என்னம்மா அப்படியே லைஃபு. அதாவது ரொம்ப எங்களுக்கு ஏங்க உங்களுக்கு ரொம்ப சேர்த்து வைக்கணும், ரொம்ப பணக்காரன்னா ஆகணும் ஆசை உண்டாங்க தேவைக்கு.
பணக்காரன் ஆகணும்னு அவசியம் இல்லை, யார்கிட்டும் போய் நிற்கக்கூடாது, அந்த அவசியம் எனக்கு இருக்குது.
ஆமா. ம்.
இல்லை டெவலப் பண்ணிக்கணும்.
அதான் இனிமே அதுதான் அதில் தான் ஃபோக்கஸ் பண்ண. ஏம்மா டெய்லர் நல்ல டெய்லரே இல்லைங்க, எங்கேயுமே இல்லை.
நல்ல டெய்லர் இல்லைன்னு சொல்லாத, டெய்லர் நல்ல டெய்லர் கம்மியாக இருக்காதுன்னு சொல்லு.
ம். ம்.
கரெக்டாக புரிஞ்சு சொல்லணும்ல.
அதான் சரின்ட்டு நாங்கள் போகலான்னு இருக்கிறோம். Okay okay, bye bye, thank you for வாட்சிங்.
சரி, ஓகே, பாய்ங்க.
இந்த வீடியோ வந்து அதாவது முன்னாடியெல்லாம் அழுதேன், இப்போ அழலை. ஏன்னா இப்போ ஆட்டோ போகிறது எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கும் அது ஒரு ப்ரெஷராகவே இருக்கும். அடுத்தது நம்ம லைஃப்பில் என்ன வேணும், இப்போ எங்களுக்கு அடுத்தது டூ வீலர் வேணும். அந்த டூ வீலர் வாங்குறது தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா ஆட்டோக்காக தான் என்னோட டூ வீலர் நான் டியோ வந்து கொடுத்தேன்.
இனிமே அடுத்தது நம்ம வண்டி வாங்கலாம். ஓகே, அதுவும் காசு சேர்த்து வச்சு தாங்க வாங்கணும். இஎம்ஐ வேண்டாடா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகே, thank for வாட்சிங், பாய். உங்களிடம் இந்த விடைபெறுவது க்ளோரி ராமன். பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?